எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கும் எனது இளவல் டாக்டர் எழிலன் நாகநாதன் அவர்களே மற்றும் தஞ்சை மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர்களே, மருத்துவ அணி நிர்வாகிகளே, இவ்வளவு சிறப்பாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கும் டாக்டர் அஞ்சுகம் பூபதி அவர்களுக்கே அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக ஒரு மருத்துவ அணி இவ்வளோ பெரிய ஒரு சமூக நீதி பகுத்தறிவு பாசறை கூட்டத்தை நடத்தணும்னு நீங்கள் எல்லாமே யோசிக்கலாம். யூஸ்வலாக மருத்துவர்கள் வருவாங்க, ஒரு நாலு மெடிக்கல் கேம்ப் பண்ணுவாங்க, ஒரு நாலு மாத்திரை கொடுப்பாங்க, இல்லை ஒரு கிஃப்ட் ஹேம்பர் கொடுப்பாங்க, அதோடு போயிடுவாங்கன்றது தான் வந்துட்டு காலங்காலமாக நடந்து கொண்டிருக்க விஷயம். எதற்காக இந்த சமூக நீதி பாசறை கூட்டம்ன்றதுக்கு நாலே நாலு கருத்துக்களை மட்டும் உங்கள் முன்வைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஆர் ஆசானன் அவர்களும் இன்றைய நட்சத்திரமாக விலை கொண்டிருக்கும் அண்ணன் அன்பில் அவர்களும் பேச இருக்கிறார்கள். அவர்களுக்காக நான் வழிவிட்டு இந்த நாலு பாயிண்ட்ஸை மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன். சமூக நீதி இன்னைக்கு வந்து ஒரு சந்தை பொருள் மாதிரி வியாபாரம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிதான் இன்றைய அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் ஒன்றிய அமைச்சகம் இன்னைக்கு அப்படிதான் அதை வந்து ஒரு வியாபார பொருளாக சமூக நீதியை, சோசியல் ஜஸ்டிஸை அப்படிதான் வந்து எல்லா இடத்துலையும் விற்று கொண்டிருக்கிறார்கள். நமது கடந்து வந்த வரலாற்றை அப்படியே மாற்றி அமைச்சு வேற ஒரு வரலாற்றை நமக்கு கற்பித்து கொண்டிருக்கிறார்கள் நம்மளுடைய இளைய சமுதாயத்திற்கு. அதை போக்குறதுக்காகவும் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்று தான் என்றைக்குமே வந்து திராவிடத்தோட முழக்கம் இருக்கும். அதை எடுத்து கூறுவதற்காகவும் எங்கள் மீது மொழியை தணித்தால் இந்தி தெரியாது போடா என்று சொல்லவும் தெரியும், எங்களை நம்பி வந்தோருக்கு ஆதரவளித்து எம்மொழியும் நம்மொழியே வாடா என்று அரவணைக்கவும் என்று எடுத்து சொல்லவும், திராவிட பாச என்பது வெறுமனே திமுக சாதனைகளை போஸ்டர் அடித்து ஒட்டும் வக்கிரை அரசியல் இல்லை. நாம் கடந்து வந்த பாதை எங்கெல்லாம் நம்மளை மூட நம்பிக்கைகளை வந்து பயன்படுத்தி நம்மளை அடக்கி ஒடுக்கி ஆண்டிருக்கிறார்கள் என்பதை எடுப்பு கூடுவதற்கும், பெண்களுக்கு சுயவாழ்வு இல்லை, அவர்கள் பிள்ளை பருவத்தில் பெற்றோரையும் அடுத்து கணவனையும் பின் பிள்ளைகளையும் சார்ந்தே வாழ வேண்டும் என்று மனுஸ்கிருதியில் அத்தியாயம் ஐந்தில் கூறப்பட்டிருக்கிறது. அதை தப்பு என்று எடுத்து கூறுவதற்கும், இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நடந்து கொண்டிருக்கும் திராவிட ஆட்சியில் நமது பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை என்று எந்த தமிழ்நாட்டிலும் யாரும் கூற முடியாது என்று எடுத்து கூறுவதற்கும் இங்கே வந்திருக்கிற அமைச்சர் பெருமக்களுக்கு இந்த பாசறை கூட்டத்தை விளக்கி கூறுவார்கள் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.